பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
நேத்து ஏன் அதிகமா குடிச்சிட்டு வந்த?
அதுவா, ரொம்ப அவசியமா குடிக்க வேண்டியதா போச்சு.
அப்படி என்ன அவசியம்?
இந்த பாட்டிலோட மூடி வந்து மிஸ் ஆயிருச்சு.
மிஞ்சு, கோக் ஆர்டர் பண்ண வேணாம்னு சொன்னேன், எதுக்கு ஆர்டர் பண்ணீங்க?
இது சுகர் ஃப்ரீ லாமி.
சுகர் ஃப்ரீ? இங்க சுகர் வரலையே, கோக் மட்டும் தான் வந்திருக்கு. ரிட்டர்ன் போடணும்.
லாமி பைத்தியம்.
என்னடா பண்ற?
நீங்க வெள்ளிக்கிழமைல வீடு தொடச்சிட்டு இருக்கேன்.
டேய், இது எங்க அம்மா வீடுடா, யாரோ பாத்த போறாங்க, போடா.
ஐயோ, சாமான் வேற கழுவி வச்சிட்டேனே.
சரி ஓகே, பாய் டி, டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ்க்கு நான் கிளம்புறேன்.
இன்னைக்கு ஒர்க்ல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு.
எதுக்கு?
இந்த வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அதான்.
கெஸ்டா? ஏய், இன்னைக்குலாம் என்னால் சீக்கிரமா வர முடியாது, இன்னைக்கு தாண்டி ஹெவியா இருக்கும் ஒர்க்கு.
ஓ அப்படியா, சரி, என் தங்கச்சி வரா அதான் கேட்டேன். ஓகே.
ஏய், இன்னைக்கு எனக்கு ஜுரம் அடிக்குது, நான் ஆஃபீஸ் போகல.
இங்க வா.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் டைம்ல என்ன சொல்லு?
இதோ அந்த சுவிட்ச் போடு, ஆஃப் பண்ணி போ, போடு, ஆஃப் பண்ணு. சுவிட்ச் ஷாக் அடிக்குதுன்னு நீங்க பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே.
நான் போடுறப்ப ஷாக் அடிச்சது.
சாம்பார் ஆப் எனக்கு.
ராஜு, கிரெடிட் கார்டு கொஞ்சம் கூட.
எதுக்கு?
பியூட்டி பார்லர் போகணும்.
ஏன்?
கொஞ்சம் அழகாகிறதுக்கு.
அப்போ நீ இப்ப அழகா இல்ல?
இல்ல இல்ல, அழகா தான் இருக்கேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகு சேர்க்கறதுக்காக.
அப்ப நீ சுமாரா தான் இருக்கேன்னு நீயே ஒத்துக்கிற.
நான் சுமாராலாம் இல்ல, நான் அழகா தான் இருக்கேன்.
அப்ப தேவையில்ல?
தேவையில்லதான்.
சாமா, ஏதோ சீப்பே இருக்காம் இல்லையா? ஆமா, அந்த பணம் எல்லாம் அனுப்புவாங்களே போன்ல.
ஓ, ஜிபேவா?
ஆமையா. இருக்காயா? அப்ப நான் இந்த 2000 அத்தை கொஞ்சம் அனுப்புறியா? ஆமையா, இந்த அனுப்பிச்சு பாரு, என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க.
அனுப்பிட்டவா?
அனுப்பிட்டியா? ஏன்டா கையிலே வச்சுக்கிட்டு யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்க? அனுப்பிட்டேன்.
கொஞ்சம் கீரை வைமா.
போதுமா?
ஆ போதும் போதும். கோவக்காய் வேற இருக்கா?
கோவக்காவா? ஆ இருக்குடா.
முருங்கீரை பொரியல் நாளைக்கு செய்.
என்னடா ஆச்சரியமா இருக்கு, கீரை வேணும்ன்ற, அதுவும் கோவக்காய், இதெல்லாம் தொடவே மாட்டேன், இப்படி கேட்டுன்னு இருக்க. என்னாச்சு விஷ்ணு உனக்கு?
வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
டேய், இது தெரிஞ்சுதான் நான் எப்பயோ கட்டு போட்டிருப்பேனேடா உனக்கு.
எல்லாம் பட்டாதான் புரியும். உன்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க.
பிரேக்கப். இனிமேல் உனக்கு எனக்கும் அவ்வளவுதான். இனிமேல் என் பின்னாடி வந்தா செருப்பு பிஞ்சிரும் உனக்கு.
ஏங்க 3 நாளா எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணிருந்தீங்க, வந்து அவர் ஃபர்ஸ்ட் பிரேக்கப் பண்றீங்க. உள்ள எதனா வேலையா?
ஏங்க நிறுத்துங்க. நேத்து நைட்டு 11 மணி வரைக்கும் நல்லா தான் போச்சு. நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கு குட் நைட்னு எப்படி சொல்வீங்க? கடைசியா என்ன அனுப்பிச்சிருக்கான்னு பாருங்க.
இல்ல ப்ரோ, நான் 90s kids, கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருக்கட்டுமேனு.
ட்ரெண்டிங்கா இருக்கலாம் ப்ரோ. குட் நைட்ல இருந்து ரெண்டு ஓ எங்க ப்ரோ?
அவங்க அதை சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
எதை பார்க்க சொல்ற?
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, எல்லா தப்புமே என் மேலதான். டெலீட் பண்ணிட்டு நான் குட் மார்னிங் அனுப்புறேன்.
செம்ம காமெடியா பேசுறீங்க ப்ரோ. என்ன ஒர்க் பண்றீங்க?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா அப்பா வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
பழைய பட்டு பாவாடை, பழைய பட்டு வேட்டி, பழைய அங்கவஸ்திரம்லாம் வாங்கிட்டு இருக்கோங்க.
இதெல்லாம் அவ்வளோ போக தாயி, 300 ரூபா தரலாம்.
பார்த்து சொல்லுங்க, புது புடவை.
பரம்பரை பரம்பரையாக இந்த தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாத வேலை. ரொம்ப வெயிலாக இருக்கு, சொம்புல கொஞ்சம் தண்ணி மட்டும் கொண்டா தாயி. அதான் ஃபேமிலி பிஸ்னஸ். அண்ணா அதே பிஸ்னஸ் போவானான்னு சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டாரு. ஸோ அவங்க பண்ண பிஸ்னஸை நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஜுவல்லரிஸ் ஃபீல்டில் இருக்கேன். ஏ போ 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 போ, 2 7 தரும். ஏ சீக்கிரம் போடும்.
கோல்டு ஃபீல்டெல்லாம் ரிஸ்க் அதிகமாச்சே.
ஏ ஆமாம், ஜுவல்லரினாலே ரிஸ்க் அதிகம் தான். பட் ஆனால் நல்ல Profit கிடைக்கும். உங்கள் ஸ்மைல் க்யூட்டாக இருக்கு.
ஏங்க, என்கிட்ட ஒரு 3000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தீங்கல்ல, அதை கொஞ்சம் கொடுங்களேன்.
கடன் கொடுத்தா இப்படிதான் கேட்கறதா? எப்படி கேட்கணும் கூட தெரியல. இப்படி உட்காரு. இப்ப நீ தான் நானு, நான் தான் நீ. இப்ப எப்படி கேட்கறேன் பாரு. ஏண்டா அறிவு கெட்டவனே, கை நீட்டி காசு வாங்கினேல, குடுக்கன்ற அறிவு வேணா, அறிவு வேணா. என்னடி லுக்கு?
ஏங்க
கடை வாங்கினா இப்படித்தான் கேட்கணும்னு சொல்றேன், என்னைய போட்டு கத்துற.
ஓ அப்படியா? இப்ப நான் கேக்குறேன், உட்காருங்க. கேக்கவா?
கேளு.
கை நீட்டி காசு வாங்கினியே, வெக்கமா இல்ல? காசு எங்க? அப்ப நான் அடிக்க வேண்டாமா?
காசு கொடுத்துட்டு அடிப்பாங்களா? கடை வாங்கின காசு கொடுத்தாச்சுல, போ.
பயப்புல பாக்கெட்டே இல்லாத சட்டையை போட்டு ஏமாத்திருச்சே.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருமுங்களேன்.
எதுக்குடி?
இருமுங்க சொல்றேன்.
ஏன்டா இருமிக்கிட்டே இருக்க? தண்ணியை குடிக்க வேண்டியதானே? இந்தா தண்ணியை குடி.
என்னடி இது?
இப்ப நான் எனக்குன்னு கேட்டிருந்தா எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாங்களா?
பிரபா.
ஆ சொல்லுங்க அத்தை.
என் மகனுக்கு பால் பாயசம் ரொம்ப பிடிக்கும். பால் பாயசம் செஞ்சு கொடுக்குறியாப்பா?
அப்படியா? அதோ இப்பயே போய் பண்றேன் அத்தை.
அம்மா, எனக்கு பாயாசமே பிடிக்காதும்மா.
எனக்குன்னா உன் முன்னாடி செஞ்சு தருமாக்கும், உனக்கு நான் தான் வேகமா செஞ்சு தரும், அதான் உனக்கும் சொன்னேன்.
அதெல்லாம் உனக்கே தெரியாம நீ எவ்வளவு வேலை வாங்கியிருக்கேன்னு தெரியுமா?
வேலை வாங்கியிருக்கீங்களா? நான் எப்பாச்சும் உங்களுக்கு வேலை பார்த்தேன்?
அதெல்லாம் ஏகப்பட்டது கிடக்குடா.
இப்படி பண்றதுன்னு அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
இதுக்கு பேர் தான் திக்கலான ஆட்டம்டா கண்ணாச்சிய.
10,000 ரூபாய்க்கு லிப்ஸ்டிக் ஆர்டர் போட்டிருக்க.
ஆமாண்டா, பே பண்றேன்.
நீ உன் முகத்துக்கு லிப்ஸ்டிக் போடுறதுக்கு நான் எதுக்கு பே பண்ணும்? என்கிட்ட நீ டிஸ்கஸ் பண்ணியா இல்ல என்கிட்ட கேட்டு ஆர்டர் போட்டியா? நான் மட்டும் உன்னை பார்த்தா பத்தாதா? அதுக்கு எதுக்கு 10,000 ரூபாய்க்கு லிப்ஸ்டிக்? எவனை அட்ராக்ட் பண்ண, வேற எவனை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இந்த லிப்ஸ்டிக்?
இங்க வாயேன்.
ஏய், நீங்க வாடி.
காலையில நான் ஒரு போஸ்ட் போட்டதுக்கு நீ லைக்கே பண்ணல. அதே டைம்ல இன்னொரு ஒரு பொண்ணு போஸ்ட் போட்டிருக்கு, அதுக்கு லைக் பை விக்கி என்ன காட்டுது. அந்த பொண்ணு பாக்குறதுக்கு வா செம்மையா இருக்கு, what a girl, சூப்பரா இருக்கு, அந்த மாதிரிலாம் உனக்கு மைண்ட்ல தோணி இருக்காது. ஏன்னா நான் மட்டும் தானே உன் கண்ணுக்கு அழகா தெரிவேன், அதனால நீ லைக் பண்ணல, கரெக்ட் தானே? எப்படியோ அந்த பொண்ணு போட்டிருக்க லிப்ஸ்டிக்கோ ட்ரெஸ்ஸோ மேக்கப்போ ஏதாவது உனக்கு பிடிச்சிருக்கலாம், அது ஒண்ணும் தப்பு இல்ல, அதனால தான் நீ லைக் போட்டிருக்க, கரெக்டா? அதனால தான் அந்த பொண்ணு போட்டிருக்க பிராண்ட்ல லிப்ஸ்டிக் ஆர்டர் போட்டேன். உனக்கு பிடிக்க வைக்கணும்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும் போலயே. அப்புறம் இது மட்டும் தானே இப்ப வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போட்டிருக்க லொட்டு லொசுக்கு மேக்கப் ட்ரெஸ் எல்லாமே சேர்த்து ஆர்டர் பண்றேன். மிச்சம் போனா ஒரு 1 lakh தான் வரும். பே பண்றேன், பே பண்ணிடுவல்ல?
ஆ.
சார், உங்க ஆர்டர்.